அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரைக்கி தாந்திரிக் மாஸ்டர்களின் அன்பு வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ சக்கர ரகசியங்கள் நல்லன எல்லாம் தரும் அற்புத எந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். கஜான பூதகணாவிசேவிதம் கவித்த சம்பு பலசாலவஷிதம் பூமா சுகந்தம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஸ்ரீ சக்கரம் எந்திரம், மந்திரம், தந்திரம் என்ற மூன்று வழிகளில் சக்தியை வழிபடுகின்றனர். இதில் எந்திரம் என்பதுதான் தேவியின் ஸ்ரீ சக்கரம். மந்திரம் என்பது ஸ்ரீ வித்யை, அவளது தந்திரம் என்பது கௌளம், சமயம், மிஸ்ரம் என்று மூன்று வகைப்படும். ஆராதனைக்கு உரிய தேவதையின் சக்தியை கோடுகளின் வடிவத்தில் தன்னுள் அடக்கிக் கொண்டிருப்பது இந்த ஸ்ரீ சக்கர எந்திரம். மூன்று கோடி தேவர்கள் இதில் உறைந்திருப்பதாக வேதங்கள் கூறுகிறது. இது தேவியை வழிபடுபவனை காப்பாற்றுவது. தகட்டின் கோடுகளால் அமைக்கப்படும் எந்திர வகைக்கு பௌம பிரஸ்தாரம் என்று பெயர். கோணங்கள், தளங்கள் என்று மூன்று பரிமாணத்தில் அமைக்கப்படுவதுதான் இந்த ஸ்ரீ சக்கரம். அம்பாளின் ஸ்ரீ சக்கரம் என்பது ஒன்பது கட்டுக்கள் கொண்டது. ஸ்ரீ சக்கரத்தை உற்று நோக்கினால் கோடுகளும் முக்கோணங்களும் தெரியும். அவை சாதாரண கோடுகள் அல்ல, பிரபஞ்ச சக்தியை அடக்கி வைத்திருக்கும் சக்தி நிலையங்கள். ஸ்ரீ சக்கரம் என்பது பராசக்தியின் இருப்பிடம் மட்டுமல்ல, சர்வ சக்தியும் இதில்தான் அடங்கியுள்ளது. இதுவே மும்மூர்த்திகளின் தொழிலுக்கும் மூலஸ்தானமாகும். பிரம்ம வித்யையில் சிறந்தது ஸ்ரீ வித்யா என்று பார்த்தோம். அதற்குண்டான எந்திரம்தான் ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரத்தை உற்று நோக்கினால் சிவச்சக்கரம் நான்கு, சக்தி சக்கரம் ஐந்து என்பது ஒன்பது பிரதான சக்கரங்கள் அமைந்திருப்பது தெரியும். இது சிவசக்தியாக இருவருடைய வடிவத்தையும் குறிப்பதாகும். சிவன் என்றால் முக்கோணத்தலம், சக்தி என்றால் முக்கோணத்தை முக்கோணத்திலே திருப்பி போடுவது சக்தி தலம். இதை நன்றாக ஊன்றி பார்த்தால் முக்கோணமாக நான்கு தலங்கள் இருக்கும்.
முக்கோணத்தை திருப்பி போட்டது ஐந்து தளங்கள் இருக்கும். இவற்றில் முக்கோணம் எட்டு கோணம், இரண்டு பத்து கோணம், பதினாறு கோணங்கள் என்று ஐந்தும் சக்தி சக்கரங்களாகும். பிந்து, எட்டிதழ் கமலம், பதினாறு இதழ் கமலம், நான்கு கோட்டம் என்று நான்கு சிவச்சக்கரங்களாகும். சிறு சக்கரத்தின் சக்தி கோணங்கள் ஐந்தும் கீழ்நோக்கியும் சிவ சக்கரங்கள் நான்கும் மேல் நோக்கியும் அமைந்திருக்கும். இந்த ஒன்பது கோணங்களில் உண்டாவதுதான் நாற்பத்தி மூணு கோணங்கள். இவற்றின் மூல காரண தாதுக்கள் ஒன்பது. பிந்துஸ்தானத்தின் உண்டான மந்திர கோணங்கள் எட்டு இதழ்கள், அதற்கு மேல் வட்டமாக எழுந்த பதினாறு இதழ்கள், அதற்கு மேல் அழகான மூன்று வட்டம், அதற்கு மேல் மூன்று சக்க சதுரம் ஆக நாப் நாற்பத்தி நான்கு தத்துவங்களாக அமைந்துள்ளதாக ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்தின் பெருமையை விவரித்துள்ளார். ஸ்ரீ சக்கரம் இருபத்தி ஐந்து பிரகாரங்கள் கொண்டது. இவைகளை கடந்தால்தான் ஸ்ரீ சக்கர வாசலுக்கே வர முடியும். இந்த பிரகாரங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு கோட்டை போன்றது. ஒரு கோட்டைக்கும் மற்றொரு கோட்டைக்கும் நடுவே வாடிகை எனப்படும் நந்தவனங்கள் உள்ளது. இந்த கோட்டைகள் உலோகங்களாலும் ரத்தனங்களாலும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகியவைகளாலும் அமைந்தது. இதில் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு கோட்டைகளை பற்றி இப்போது பார்ப்போம். முதல் கோட்டை இரும்பு கோட்டை. முதல் இரண்டு கோட்டைகளில் மகாகாலர் காளியோடு அதிஷ்டான தெய்வமாக காவல் காக்கிறார். இரண்டாவது ஈய கோட்டை. மூணாவது தாமிர கோட்டை. இங்குள்ள வாடிக்கையில் வசந்தன் என்ற மன்மதன் மதுஸ்ரீ மற்றும் மாதவஸ்ரீ என்ற இரு தேவிகளுடன் ஆட்சி செய்கிறார். நான்காவது தகரக்கோட்டை. இதில் சந்தன வாடிக்கையில் கிரீட ருதுபுருஷன் சுக்ரஸ்ரீ மற்றும் சுசிஸ்ரீ மனைவிகளோடு வசிக்கிறார். ஐந்தாவது கோட்டை பித்தளை கோட்டை. ஹரிசந்திர வாடிக்கை வருசருது புருஷன் நபஸ்ரீ மற்றும் நபஸ்ய ஸ்ரீ அவருடைய மனைவிகளோடு இருக்கிறார். ஆறாவது கோட்டை பஞ்சலோக கோட்டை. மந்தார வாடிக்கை. இங்கே சரத்ருது புருஷன், அவருக்கு இஷஸ்ரீ மற்றும் ஊர்ஜஸ்ரீ என்று இரு மனைவிகள். ஏழாவது கோட்டை வெள்ளிக்கோட்டை. பாரிஜாத வாடிக்கை ஹேமந்த ருது புருஷன், அவருக்கு சகஸ்ரீ மற்றும் சகயஸ்ரீ என்ற மனைவிகள். எட்டாவது கோட்டை தங்கக்கோட்டை. கதம்ப வாடிக்கை சிசிரருது, அவருக்கு தபஸ்ரீ மற்றும் தபயஸ்ரீ என்ற இரண்டு மனைவிகள். உலோக கோட்டைகளை தாண்டிய பிறகு ரத்தன கோட்டைகள். ஒன்பதாவது புஷ்பராக கோட்டை சித்தர்கணங்கள். பத்தாவது பத்மராக கோட்டை பராசக்தியை பூஜிக்கும் சாரணர்கள் கால சங்கரணி. பதினோராவது கோட்டை கோமேதக ரத்தன கோட்டை வடுக தேவர்கள். பனிரெண்டாவது வஜ்ர ரத்தின கோட்டை அரம்பை, மேனகை, ஊர்வசி, துலோத்தமை ஆகியோர் வசிக்கும் இடம். பதிமூணாவது வைடூரிய கோட்டை அஷ்டநாகர்கள் மற்றும் பலி சக்கரவர்த்தி இருக்கக்கூடிய இடம். பதினாலாவது இந்திர நீலக்கோட்டை. மனு, மந்தாரா, பகீரதன், கயன், பிந்து, பிருது, பரதன் இவைகள் இருக்கக்கூடிய இடம். பதினஞ்சாவது கோட்டை முத்துக்கோட்டை. கிழக்கு இந்திரன் சசிதேவி, மேற்கு வருணன், தெற்கு யமன், வடக்கு குபேரன். இனிவரும் ரத்தன லோகம். இதில் மொத்தம் பதினாறு ஆவணங்கள் இருக்கிறது. பதினாறாவது மரகத கோட்டை. சியாமலா, வராகி மாளிகைகள் இருக்கிறது. பதினேழு பவளக்கோட்டை. சிவப்பு நிறமுள்ள யோகினி கூட்டங்கள், வித்தைகள், கலைகள் எல்லாம் இருக்கிறது. பதினெட்டு நவரத்தின பிரகாரம். மகாவிஷ்ணுவும் லட்சுமியும் இருக்கக்கூடிய இடம். பத்தொன்பது நானரத்தின பிரகாரம். பவானி சமேத ஈசனன் நந்தி பிருந்தியுடன் இருக்கிறார். இருபதாவது கோட்டை மனோமய கோட்டை. இங்கே மத்ரினி, தண்டினி ஆகியோருடைய ஆஞ்ஞையால் தாரா ஆட்சி நடத்துகிறாள். இருபத்தி ஒன்று புத்திமய கோட்டை. மனோமயம், புத்திமயம் மற்றும் இரண்டும் இடைப்பட்ட பிரதேசம் ஆனந்தவாபிகா எனப்படும். இருபத்தி ரெண்டு அங்காரமய கோட்டை. புத்திமயம், அகங்காரமயம் இவை இரண்டையும் இடையிலுள்ளது. இருபத்தி மூணு சூரிய பிரம்ம மைய கோட்டை. சசிஸ்மதி, சாயா ஆகிய மனைவிகளுடன் சூரியன் ஆட்சி செய்கிறார். இருபத்தி நாலு சந்திர பிம்ப கோட்டை. இங்கே அஸ்வினி முதலான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடன் சந்திரன் ஆதிபத்தியம் செய்கிறார். இருபத்தி அஞ்சு சிங்கார கோட்டை. இதற்கு அதிகாரி மன்மதன். இதற்கு அடுத்ததாக சக்கரராஜம் என்ற போற்றப்படும் ஸ்ரீ சக்கரம் அமைந்திருக்கிறது. இந்த ஸ்ரீ சக்கரத்திற்கு நான்கு புறமும் நான்கு வாயில்கள் இருக்கிறது. இவை நான்கு வேதங்களான ரிக், யஜூர், ஷாமம், அதர்வணம் ஆகிய வேதங்களில் சுரூபமாக உள்ளது. ஸ்ரீவித்தை வேதங்களை அடிப்படையாக கொண்டது என்பதையும் வேதங்களின் மூலமாகவே அம்பாளை தரிசிக்க முடியும் என்பதையும் இவை விளக்குகிறது. ஸ்ரீ சக்கரத்தில் அறுபத்தி நாலு கோடி தேவதைகளும் வாசம் செய்கின்றனர். ஒன்பது சக்கரங்கள் இருக்கின்ற காரணத்தினால் இது நவச்சக்கரம் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் ஐம்பத்தோரு கணேசர்கள், சூரியன் முதலான ஒன்பது கிரகங்கள், அஸ்வினி முதலான இருபத்தேழு நட்சத்திரங்கள், ஏழு யோகினிகள், பனிரெண்டு ராசிகள், ஐம்பத்தோரு பீட தேவதைகள் என நூற்றி ஐம்பத்தி ஏழு தேவதைகள் ரூபமாக அம்பாள் ஸ்ரீசக்கரத்தில் பூஜிக்கப்படுகிறாள். இதுவே ஸ்ரீசக்கரத்தின் நவாவாரண அமைப்பு. இவைகளை சற்று விளக்கமாக பார்க்கலாம்.
இதற்கு பிறகு நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒவ்வொரு ஆவரணத்துக்கும் தனித்தனியாக தேவதைகள் இருப்பதைத்தான். அவைகளை இப்போது பார்க்கலாம். முதல் ஆவரணத்தில் பிரகிருதி, இரண்டாவது ஆவரணத்தில் சந்திரன் நட்சத்திரங்கள், மூன்றாவது ஆவரணத்தில் வாயுமண்டலம், நான்காவது ஆவரணத்தில் துரிய மாயா, ஐந்தாவது ஆவரணத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஆறாவது ஆவரணத்தில் ஜோதி சுரூப சக்தி, ஏழாவது ஆவரணத்தில் காமரூபிணி, எட்டாவது ஆவரணத்தில் சந்திர பிரம்மை, ஒன்பதாவது ஆவரணத்தில் குரு மண்டலம், நித்திய மண்டபம், சடங்கம். இவை அனைத்தும் சேர்ந்ததுதான் ஒன்பது மண்டலங்கள். இந்த ஸ்ரீ சக்கரத்தின் பெருமை என்னவென்றால், உலகத்திலேயே உருவாக்கப்பட்ட எந்திர தந்திர சந் மந்திரங்களில் எந்திர சாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்ரீ சக்கரம் தான் முதன்மையான சக்கரமாகும். ட்ரையாங்கிள் என்று சொல்லக்கூடிய முக்கோணங்களை வைத்துத்தான் எந்திரங்கள் வரையப்படுகிறது. இந்த ஸ்ரீ சக்கரம்தான் அதிகமான முக்கோணங்களை கொண்ட நாற்பத்தி மூணு முக்கோணங்களை கொண்ட ஒரு ட்ரையாங்கிள் கொண்ட ஒரு அமைப்பு. இந்த முக்கோணங்கள் வேற எந்த எந்திரத்திலும் நாற்பத்தி மூணு முக்கோணங்களுக்கு கீழாகத்தான் இருக்கும். இந்த ஸ்ரீ சக்கரம் என்பது அறுபத்தி நாலு கோடி அறுபத்தி நாலு கோடி தேவதைகள், எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் இதில் அடக்கமாக இருக்கிறார்கள். எனவே ஒருவன் ஸ்ரீ சக்கரத்தை வணங்குவதனால் எல்லா தெய்வங்களையும் வணங்கியதற்கு ஒப்பாகும். இன்னும் உலகத்திலேயே உரை மிக உயர்ந்த சக்கரம் என்றால் ஸ்ரீ சக்கரம் மட்டும்தான். இந்த இன்னும் ஸ்ரீ சக்கரத்தில் நிறைய ரகசியங்கள் உள்ளே உள்ளே இருக்கிறது. இந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய பெருமைகளை இத்துடன் முடித்துக் கொள்ளலாம். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.